நம்ம வாய் துர்நாற்றம் போகணுமா? அப்ப இதை செஞ்சு பாருங்க, நம்ம வாய் துர்நாற்றம் போயிடும். ஆமாங்க, டெய்லியும் நம்ம நிறையா சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடும்போது நம்ம ஒரு 10 நிமிஷம் பேசாமையோ இல்லை எங்காவது போகிறோம் அப்படின்னா நம்ம வாய் வந்து துர்நாற்றம் அடிக்குமோ என்னமோன்னு நம்ம பயந்துட்டு இருப்போம். இல்லை நம்ம டெய்லியும் டேப்லெட் சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம வயிறு வந்து புண்ணாயிடும். அப்போ புண்ணாகும் போதும் நம்மளுடைய வாய் வந்து துர்நாற்றம் அடிக்கும். அப்போ நம்ம யார்கிட்டையாவது பேசுறதுக்கு தயங்குவோம். இப்போ அப்படியெல்லாம் தயங்காம இந்த பொருளை யூஸ் பண்ணால் நம்ம வாயில இருக்க துர்நாற்றம் போயிடுங்க. அந்த ஒரு பொருள் தாங்க நம்ம தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்க்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த லாரிக் அமிலங்கிற ஒரு பொருள் இருக்குங்க. நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு சக்தி வாய்ந்த லாரிக் அமிலங்கிற ஒரு பொருள் இருக்காமாங்க. இதை தொடர்ந்து நம்ம ஒரு மாசத்துக்கு வாயை வந்து டெய்லியும் தேங்காய் எண்ணெயில கொப்பளிச்சாலே போதுமாமாங்க. நம்ம ஈரில் இருக்க நோய்களும் நம்ம பற்கள்ல உள்ள மஞ்சள் படலத்தோட அளவுமே குறைஞ்சு நம்ம வாய் வந்து எப்பவுமே புத்துணர்ச்சியோடவும் துர்நாற்றமும் இல்லாம இருக்குமாமாங்க. இதை டெய்லி யூஸ் பண்ணுங்க. மறக்காம டெய்லி காலையில எந்திரிச்சதும் தேங்காய் எண்ணெயில வாய் கொப்பளிங்க.